வடமதுரை அருகே ஆற்றுக்கரையை உடைத்து மணல் அள்ளிய கும்பல் கொலை மிரட்டல் விடுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் அருகே வடமதுரை பகுதியில் உள்ள மொட்டனம்பட்டி, நந்தவனப்பட்டி, காணப்பாடி ஆகிய சில பகுதிகளில் தனியார் விளைநிலங்களில் சுமார் 30 அடிக்கு மேல் நில உரிமையாளர்கள் சட்டவிரோதமாக மணல் அள்ளி விற்று வருகின்றனர். விளைநிலங்களில் மணல் எடுக்கவோ வியாபார நோக்குடன் விற்கவோ கூடாது என்று அரசு ஆணை விதித்துள்ளது. மேலும் அப்பகுதியில் மணல் அள்ளுபவர்கள் புறம்போக்கு இடம், ஆற்றுப்படுகை, சிறு ஓடைகள் உள்ளிட்ட பகுதிகளை விட்டு வைக்காமல் திருட்டில் ஈடுபட்டு வருவது வேதனை அளிப்பதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். அவ்வாறு மணல் அள்ளுவதை தடுக்கும் விதமாக அப்பகுதி மக்களும் அருகில் உள்ள தோட்டத்து உரிமையாளர்களும் தட்டி கேட்கும் விதமாக சென்று கேட்டால் கொலை மிரட்டல் கொடுப்பதோடு உயிர் பயத்தையும் ஏற்படுத்துவதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். பகுதிகள் நாங்கள் தோட்டத்தில் இரவு நேரங்களில் தனியாக வசித்து வருவதால் ஏதேனும் உயிர் சேதம் ஏற்பட்டால் அரசு அதிகாரிகள் தான் காரணம் என்று அப்பகுதி மக்கள் எந்த நேரமும் உயிர் பயத்துடனே வாழ்ந்து வருகின்றனர். சம்பந்தமாக கிராம நிர்வாக அலுவலர், வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் என பலரிடம் புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்று அப்பகுதி மக்கள் விரக்தியுடன் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஊர் மொட்டனம்பட்டி, என் பேர் ஜோதிமணி. மொட்டனம்பட்டி களத்து வீட்டில் வசிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து பட்டா இடம் அப்படின்ற பேரில் வந்து அவங்க வந்து மண் அடிச்சுட்டே இருந்தாங்க. நாங்கள் சரி பட்டா இடத்துல எடுக்கிறாங்க, நாங்கள் இது ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்லேயே நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ண நினச்சோம். அவங்க இல்லை இல்லை நாங்கள் எங்கள் பட்டா காட்டில் தான் அள்ளுறோம், நாங்கள் பர்மிட் வாங்கி தான் எடுக்கிறோம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி காலப்போக்கில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் என்ன ஏதுன்னு சரி ஓகே பட்டா இடத்துல எடுக்கிறாங்க எடுக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு சில நாளில் வந்து நாங்கள் எதிர்ச்சியாக நான் வர்றேன், பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆறவே அப்படியே பக்கத்தில் சைடில் ஃபுல்லாக அப்படியே சுரண்டி எடுத்துட்டாங்க. என்னங்க அப்படின்னு கேட்கக்கூட இல்லை. நாங்கள் சரி பட்டா இடத்துல இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நாங்கள் பெரியவங்கள்ட்ட சொல்ல போங்களாட்டியும் எனக்கு அதுக்குள்ளே ஃபோன் வந்துருச்சு. என்னன்னு பார்த்தா என்ன யார் ஃபோன் பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்ம ஒரு இப்போ இருக்கிற சசி அவர் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி யாரை கேட்டு நீ அங்கே போகிற வைக்கிற செய்கிற, எனக்கு இந்த மாதிரி எனக்கு ஃபோன் வருது செய்யுது, நீ எதுக்கு அங்கே போகிற அப்படின்னாரு. இல்லைண்ணே நான் சும்மா தானே போனேன், என் வீடு இங்கனக்குள்ளே இருக்குது, நான் போகக்கூடாதா அப்படின்னு கேட்டப்ப நீ எதுக்கு அங்கே எதுக்கு போகிற, மண் எடுக்கிற இடத்துக்கு போகிற, என் வீடு இங்கனக்குள்ளே இருக்குங்க, நான் போகக்கூடாதாங்க, நான் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க தாங்க போனேன் அப்படின்னா அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது செய்யக்கூடாது, உன்னை நான் தான் காப்பாற்றி விட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இதே மாதிரி எனக்கு வந்து நிறையா பேர் வந்து குலை மிரட்டி விட்றாங்க. அதாவது இப்போ வண்டிக்காரங்கள்ட்டே நாங்கள் போய் வண்டியை மறிக்க போனோம்னா உன்னை அடிச்சு தூக்குறேன், உன்னை வண்டியில் உன்னை எங்கேயே கொலை பண்ணுறேன் தம்பி, உன்னால் பார்க்க முடியுமா?
உயிர் மேலே ஆசை இருந்தால் போயிருங்க. செங்குறிச்சி ரோட்ல இருந்து வருதுண்ணா தண்ணி. இது எங்களுக்கு ஆடு, இதில் தான் நாங்கள் ஆடு மாடு மேய்க்கிறோம், எல்லாமே பண்ணுறோம். கரண்ட்டு கம்பம் இங்கே தான் இருக்குது, இடிஞ்சு இடிஞ்சு உள்ளே விழுந்துக்கிட்டு இருக்குது. ஆடு மாடுலாம் எத்தனையோ ஆடு மாடு உள்ளே விழுந்து இறந்து போச்சு. இதில் இருக்குது 10 பனைமரம் இருக்குது, வேப்ப மரம் இருக்குது, உள்ளே எவ்வளவோ விடிஞ்சிச்சு. நேராக வந்தால் நாங்கள் கிட போட்டு ஆடு மாடெல்லாம் வளர்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நேராக வந்தால் வீட்டை தான் ஃபஸ்ட்டு அரிக்கும், கை குழந்தைங்களை வச்சிருக்கிறோம்.
நேற்று ஒரு ஆட்டுக்குட்டி வேறு உள்ள வந்து செத்து போச்சு.
இந்த போஸ்ட் மரம் பாருங்க, என்ன அடுத்த மழைக்கெல்லாம் கீழே விழுந்துருங்க.
நேற்று ஒரு ஆட்டுக்குட்டி செத்து போச்சு.
கீழே விழுந்துச்சுன்னா பிள்ளை தெரியாம வந்து உள்ள விழுந்துச்சுன்னா என்னங்க பண்றது?
அதே மாதிரி இந்த போஸ்ட் மரம் உள்ளே விழுந்தா ஒரு 15 குடும்பம் பாதிக்கும்.
15 தோட்டத்துக்கு பாதிக்கும், 15 தோட்டத்துக்கு பாதிக்கும்.
ஏன்னா கரண்ட் வராது, சரியான கரண்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது.
15 தோட்டத்துக்கு குடி தண்ணி வந்து அதுதான் அவங்க அவங்க சொந்த ஊசுக்கு தான் சொந்த போர் போட்டு தான் தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
இந்த போஸ்ட் மரம் விழுந்துச்சுன்னா எங்களுக்கு குடி தண்ணியே இல்ல.
பெரிய இடத்துலயும் இப்ப யாரும் கேக்குறது இல்ல.
கவர்மெண்ட்ல இருந்து யாருமே அவங்க உதவி எல்லாம் பண்ண கிடையாது.
கலெக்டர்ல இருந்து அவங்க வீட்டுல, கலெக்டர் வீட்டுல அவங்க வீடு இப்ப பக்கத்துல இருந்து அவங்க வீட்டுல இப்படி அழுந்தாங்களா யாராச்சும் கேட்பாங்களா? அவங்க கேட்பாங்களா?
எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இதுக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் எல்லாம்
எப்போ அதை சொல்லி யாருமே கேட்கலப்பா.
கேட்க மாட்டாங்களே.
கேட்காம நான் பகலில் எடுத்தால் பட்டானாலும் ராத்திரியில் எடுத்த கரையை பூரா எடுத்து கொண்டு போய் எல்லாம் இது பண்ணிட்டான்.
பகல்ல வந்து ஆள் மறிக்க வராங்க, நைட்ல அள்ளுறாங்க. பகலையே வந்து கேட்டா கொலை மிரட்டல் விடுறாங்க.
ஒன்றுமே சொல்ல முடியல. சொன்னால் குளமுறைக்கு தான் வர்றாங்க.
ஆம்பளை எல்லாம் வேலைக்கு போயிடுறாங்க, பொம்பளைங்க தான் இங்கிட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கோம்.
மீண்டும் கேட்டால் நாங்கள் சீட்டு போட்டு விற்கிறோம், நான் உனக்கு தெரிஞ்ச இடத்துல நீ போய் பாரு அப்படிங்கிறாங்க.
அதுக்கே விரட்டுறாங்க. ஜேசிபிக்காரங்களால சத்தம் போட்டா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. காதை கொடுத்து உங்க இடத்துல அள்ளுறோம், பட்டா
ஆமா, கேட்டா அப்படி சொல்லிடுறாங்க.
தெரிஞ்ச
மண்ணு ஏற அள்ளுறோம்,
எடுத்துக்காரங்க
இடத்துல உங்களுக்கு எங்கே தெரியுமோ போய் பாருங்கிறாங்க.
சீட்டு போட்டு அள்ளுறோம், நாங்க அப்படிதான் அள்ளுவோம் அப்படிங்கிறாங்க.
பட்டா எடுத்துக்காரவே கம்முன்னு இருக்குமா, நீங்க எதுக்கு சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. வையனாங்க எங்களை போய் விரட்டுறாங்க.
ஆர்ஐ, விஓ, தாசில்தார்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நாங்கள் ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அவங்க எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை.
தாசில்தார் வீடெல்லாம் இங்க இருந்தாங்கன்னா அவங்க இவ்வளவு தூரம் விட்டுட்டு இருப்பாங்களா? ஃபர்ஸ்ட்
எந்த நடவடிக்கையுமே இல்லை.
ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப், ஏதாவது யாராவது ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப் இங்கனக்குள்ள பக்கத்தில் இருந்தால் இதை அனுமதிச்சிருப்பாங்களா? இதை அலோவ் பண்ணியிருப்பாங்களா? அவங்க எப்படிலாம் ஸ்டெப் எடுத்திருப்பாங்க? ஸோ நாங்கள் வந்து இன்னைக்கு கூலி வேலை, இன்னைக்கு நாங்கள் வேலைக்கு போனாதான் நாளைக்கு எங்களால் சாப்பிட முடியும்.
கூலி வேலை செய்யறவங்க.
ஸோ இங்கே இருக்க எல்லாருமே அதே மாதிரி தான். இங்கனக்குள்ள இருக்க எல்லாருமே வந்து பூரா இன்னைக்கு வேலைக்கு போகிறாங்களா, நாளைக்கு ஏதாவது சாப்பிட முடியும். இன்னைக்கு அவங்க வேலைக்கு போகலை அப்படின்னா அடுத்த நாள் அவங்களால சாப்பிட முடியாது, பசி பட்டினியோட தான் கிடக்கணும்.
10 15 குடும்பம், 15 குடும்பம் போகும்,
இந்த தண்ணி வந்தால்
அதுவும் போச்சு.
15 வீடு அழியும்,
ஒரு 10, 40, 50 ஏக்கருக்கு பக்கமாக போரு, அடிகுழாய் பைப்பு எல்லாமே பூரமே போயிடும்.
அதாவது 15 குடும்பமும் உயிரிழப்பு தான் ஆகும்.
15 வீடு.
இந்த தண்ணி அங்கே உள்ள வந்துச்சுன்னா 15 குடும்பமும் உயிரிழப்பு
நேத்து பொண்ணு என் பொண்ணு அப்படித்தான்
ஒவ்வொரு தோட்டத்துக்கு
வயநாடு அழிஞ்ச மாதிரி தான் இந்த இடம்
அதிகமாக தான் ஆகும்.
10 மாடு 20 மாடு எல்லாம் கட்டிருக்காங்க.
அழியும்னு.
ராத்திரியில் தண்ணி போந்தால்
நேத்து இந்த பிள்ளை, இந்த கன்சில இருக்க
நேத்து கஞ்சி
அடிச்சுட்டு போயிடும்.
பிள்ளை, இந்த பிள்ளை பாருங்க, இந்த பிள்ளை கீழே இறங்குறேன், கீழே அந்த ஒரு கால் சரிச்சு அப்படியே கீழே விழுகுற அளவுக்கு வந்துருச்சு.
இருக்க பொண்ணு மாடு கீழே விழுந்து நிற மாசம் குழந்தை வயிற்றுக்குள்ள இருக்குது. நிற மாசம் கீழே விழுந்துட்டா. இதுக்கு ஆக்ஷன் மாவட்ட ஆட்சியர் ஆக்ஷன் எடுக்கணும்.